தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலி அப்படிங்கிறது மிக வைரலாக வந்து பரவிட்டு இருக்குது. பல பேர் வந்து தூங்க விடாமல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. வட்டியும் முதலுமாக இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்த சலம்பலுக்கு நேற்றைய தினம் வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து தம்பிகளே பதிவு பண்ணுற ஒரு செய்தியாகவும் இருக்குதுங்க. ஸோ அதில் எப்படியாவது எதையாவது காரணத்தை வைத்து சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணி ஏதாவது செய்திடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினப்போடு தொடர்ச்சியாக பல்வேறு விடயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த பாடல் சம்பந்தமாக ஆரம்பித்தார்கள். சரி, கடைசி கட்டமாக அதில் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அடுத்த கட்டமாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, காவல்துறை அவர்களை வந்து இது மாதிரி வந்து பேசியிருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பி அதன் மூலயமாக வந்து பதில் கடிதம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதையுமே பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சரியான ஒரு ரிப்ளை அப்படிங்கிறதும் கொடுத்துருவார். இது குறித்து வந்து பாக்கியராஜன் அவர்கள் கூட வந்து ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்தார். அதாவது எங்கள் மீது தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கோர்ட் வந்து எங்களுக்கு தண்டிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சில விடயத்தையுமே அதில் வந்து சேர்த்து பதிவு பண்ணி சொல்லியிருக்காருங்க. அது போதாது அப்படின்ட்டு அடுத்த கட்டமாக அங்கே கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300க்கும் மேற்பட்ட நபர்கள் மீது வந்து வழக்கு அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணியிருக்காங்க. இதையுமே வந்து அதிக நபர்கள் வந்து பகிர்ந்துட்டும் வந்து பேசிட்டும் இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து அனுமதி இல்லாமல் வந்து கூட்டத்தை நடத்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு வழக்குங்க இது. இது வந்து 10ஓடு 11 அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து அடுத்த ஒரு வழக்காக போக போகுது தவிர இதை வந்து இது எதுவுமே வந்து அவரை பாதிக்க போறது இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்த பொழுதுலுமே இது அனுமதி இல்லாமல் தான் நடந்ததா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. முழு அனுமதி அப்படிங்கிறது வந்து பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 முறைக்கு மேலே நாங்கள் அந்த இடத்துல கூட்டத்தை நடத்தியிருக்கோம். ஒரு முறை கூட எங்களால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே அந்த இடத்துல வந்ததில்லை. அவ்வளோ நேர்த்தியாக வந்து கூட்டத்தை முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களை ஏன் வந்து நிராகரிக்க போறாங்க? அதுவும் இல்லாமல் நாங்கள் கொடுத்த அந்த லெட்டர் பேடை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்களே தவிர அதற்கான ஒரு மறுப்பு அப்படிங்கிறத தெரிவிக்கல. அங்கே கூட்டத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லலை. சொல்லாமல் இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு எப்படி வந்து இது மாதிரியான வழக்கு அப்படிங்கிற பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியராஜன் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு கேள்வியுமே வந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்வி மட்டுமே இல்லாமல் அதே போல பார்த்துட்டோம் அப்படின்னா எஸ்பி வருண்குமார் அவர்கள் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து தொடுத்த அந்த வக்கீல் நோட்டீஸுக்கு ஒரு ரிப்ளையுமே அதில் கொடுத்திருப்பாரு. We strongly believe that the court will punish wrongdoing and we are glad that you have initiate this legal activity. We are the people who do not let the wrongdoers even in politics. How we leave those who did it in the individual case அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது கோர்ட் அப்படிங்கிறது யார் தப்பு செஞ்சாலும் சரியான முறையில் வந்து தண்டனை அப்படின்னு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் நீங்கள் வந்து இந்த மாதிரி அதை அஃபிஷியலாக வந்து இது மாதிரி மூவ் பண்ணதை பார்த்து நாங்கள் வந்து லீகலாக மூவ் பண்ணதை பார்த்து எங்களுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பதிவு பண்ணி, அதே போல் யார் தப்பு செஞ்சதாலும் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது சொல்லி நினைக்கிறவங்க, கட்சிக்குள்ளே இது மாதிரியான சில தவறுகள் நடக்கக்கூடாது சொல்லி நினைக்கிறவங்க, தனிநபர்கள் தவறு செய்வது வந்து நாங்கள் எப்படி விட்டுடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதை சேர்த்துமே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதற்கு அவர்கள் நன்றி சொல்ற விதமாக தான் அதாவது அமைது அப்படிங்கிறதையுமே பார்க்கிறோம். ஸோ அதே போல் நேற்று தினம் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பீச் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுனால இது இதோட நிற்க போகிறது கிடையாது. இன்னுமே வந்து சில விடயங்களை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு நினைப்பாங்க, எதையாவது வந்து கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து உடன்பிறப்புகள் மிகுந்த கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. அவங்கள குளிர்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் இருக்கிறார்கள். அதனால கண்டிப்பாக திரும்ப அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற நபர் குறித்தும் வந்து பேச தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே ஒரு பக்கம் பார்க்கிறோம். சரியான முறையில் தக்க பதிலடி கொடுக்க தம்பிகளும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.